வணக்கம், நான் உங்கள் குருவே சரணம் ராஜகோபால். இன்னைக்கு ஒரு பரிகார பதிவு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு திஷ்டி எல்லாம் வரும். வீட்டுக்கு, நம்மளுக்கு, நம்மளுடைய நடைமுறை வாழ்விக்கு திஷ்டிகள் வரும். இந்த திஷ்டி ஒவ்வொருத்தரை பாதிக்கும், ஒவ்வொருத்தரை பெருசாக பாதிக்காது. இது பாதிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அது வருத்தம், கவலை, துக்கமாகவே இருப்பாங்க. பாதிக்காதவங்க அதை பெருசாக எடுத்துக்காமல் ஜாலியாக போவாங்க. அந்த பாதித்தவங்க என்ன பண்ணுனா சரியாகும் அப்படின்னு சொன்னால், மஞ்சளும் கற்பூரம், கற்பூரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கற்பூரத்தை மஞ்சளில் அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சு பற்ற வச்சிடணும். ஏதாவது ஒரு வாசலில் ஏதோ ஒரு இடத்துல பற்ற வச்சோம் அப்படின்னா அந்த திருஷ்டி போயிடும். கற்பூரத்தில் கொஞ்சமாக மஞ்சள் தொடச்சிக்கோங்க, இல்லை மஞ்சள் எடுத்து பற்ற வச்சு அதை கும்பிட்டு போயிட்டே இருங்க. இது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு திருஷ்டி இருக்குதுன்னு தோன்றீங்களோ அப்பெல்லாம் செஞ்சு பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்பும் மனசும் மாறும். ரெண்டாவது, மஞ்சள் வந்து தீயில சுட்டு அந்த மஞ்சள் வந்து ஆவியாகி உள்ளே வரும்போது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் தன்மை, உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவ் தன்மை காணாமல் போயிடும். சின்ன பரிகாரம் தான், ஆனால் செஞ்சு பாருங்க, பெரிய பெரிய விஷயங்களாக இருக்கும். இது யாருக்கு வேணாலும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.